அரசை பொறுத்தவரை இப்போ உதயநிதி துணை முதலமைச்சராக வந்ததுனால என்ன பெரிய தேனும் பாலும் ஓட போதா இல்லையா? ஒன்னும் ஓட போதில்ல. சட்ட ஒழுங்கு அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி கட்ட பஞ்சாயத்துல ஆக்கிடுவாரா? இல்ல சட்ட ஒழுங்கை பராமரிச்சு மக்கள் நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவு வந்துடுவாரா? அது கிடைக்க போதில்லை. ஏறி விலைவாசியை குறைச்சிருவாரா? அது ஒன்றும் நடக்க போதில்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கிட்டு வாரா? ஒன்றும் கிடையாது. சொத்து வரியை குறைச்சிருவாரா? மின்சார கட்டண தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? படித்த இளைஞர்களுக்கு வந்து இது என்ன சொல்றதுன்னா, அது கடன், கல்வி கடன் வந்து வாங்கியிருந்தாங்க, அதை ரத்து பண்ணிட்டு வர்றவரு. அரசு வீதிக்கு வந்து போராட்டி இருக்காங்க, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, அதை இவர் நிறைவேற்றுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். அதனால இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதி மேம்படுத்திடுவாரா? பாருங்க சார், சென்னையில ஸ்டாலின் வாய் திறக்கிறாரு. வாயை திறந்த உடனே ஒருத்தர் வந்து சாவுறாரு. எங்க? அசோக் நகர்ல. அசோக் நகர்ல ஒரு சாவு இல்லாம ஒரு மரணம் இல்லாம வந்து நம்ம வந்து எவ்வளவு ஒரு புத்தி கெட்ட ஒரு அறிவில்லாத ஒரு அரசு ஒரு உதாரணம். ஏங்க, மழை காலத்துல போய் யாராவது மழை நீருக்கு வடிகால் வேலையை பார்ப்பாங்களா? மழை காலத்துல போய் மழை நீர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பருவம் ஸ்டார்ட் ஆன காலத்துல வடிகால் வாரிய வடிகால் வேலையை பாக்குறாங்களாம், மழை நீர் கால்வாய் தோன்றாங்களாம். எப்படிப்பட்ட வந்து ஒரு 23ஆம் புலிகேசி அரசு, 23ஆம் புலிகேசி ஒரு காமெடி தர்பார். சுருக்கமா சொன்னா என்ன சொல்லலாம், காமெடி தர்பார். அதை இன்னைக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதே என்ன பண்றது, இன்னொரு 1.5 வருஷம் இந்த காமெடி தர்பார் ரசிச்சுதான் ஆகணும். மக்கள் உயிர் போகாம இருந்தா சரி, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, நிம்மதியான வாழ்க்கை கூட. என்னங்க மாநகராட்சியில சொத்து வரி ஏத்துறதுக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் ஏத்துனா மக்கள் எப்படி தாங்குவாங்க இன்னைக்கு? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதியில முழுமையா கவனம் செலுத்தல. இப்பெல்லாம் வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் அங்கங்க ரோடெல்லாம் பள்ளம் தோண்டி போட்டுட்டு இப்ப எவ்வளவு பேர் வந்து உங்க கோயம்பேடுல பாருங்க, ஒரு பெண்மணி அந்த அம்மா வண்டியில போயிருக்கு, பள்ளத்துல விழுந்து எகிரி ஒரு வாகனம் மோதி செத்து போச்சு. யார் பொறுப்பு இருக்கு? அசோக் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டார், யார் பொறுப்பு இருக்கு? அரசு பொறுப்பே இருக்க வேணாவா? வெறும் வாய்ச்சவடால். அதாவது சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாரு, அம்மா வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க, 1001ல, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறம், ஆனால் வாய்தான் காது வேற உள்ளது. அது யாருக்கு சொன்னாங்களோ இல்லை, இவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோபாலபுரத்து கொத்தடிமைகளுடைய அரசாங்கம் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கோமாளி தர்பார் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கு. இன்னைக்கு
சார், எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சரை பொறுத்தவரை பிரதான எதிர்கட்சியே அதிமுக இன்னுமே இன்னும் கொஞ்சம் கடுமையான குரல் கொடுத்திருக்கலாமோ, கருத்து கொடுத்திருக்கலாமோ?
நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோமே, இதை விட சொன்னா இதை விட என்ன மோசமா இல்லையா? என்ன இருந்துட போகுது? தலைகீழ மேட போதா tamilnadu?